அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் பதினேழு இரவுகள் இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் பதினான்கு தடவைகள் ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் வானவர்களை கொண்டு மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு உதவி செய்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அற்புதமான ஒரு குர்ஆனினுடைய வசனத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆனினுடைய வசனம் மிக முக்கியமான ஒரு வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இதனை நாம் ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு, அதுவும் ஆயிரம் மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். இதனை எவ்வாறு ஓத வேண்டும் என்றால் பதினேழு இரவுகள் ஓத வேண்டும். ஒவ்வொரு நான் நாளும் பதினான்கு தடவைகள் நாம் இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓத வேண்டும். என்ன வசனம் என்றால், இத் தஸ்தகீசூன ரப்புக்கும் ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் அன்னி முமித்துக்கும் பிஅல்ஃபின் மினல் மலாயிகதி முர்திஃபீன். இத் தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் அன்னி முமித்துக்கும் பிஅல்ஃபின் மினல் மலாயிகதி முர்திஃபீன் என்று வரக்கூடிய இந்த குர்ஆனினுடைய வசனத்தை நாம் ஓதுவோம். இதனுடைய பொருள் என்னவென்றால், நினைவு கூறுங்கள், உங்களை இரட்சிக்குமாறு உங்கள் இறைவனின் உதவியை நாடிய பொழுது அணி அணியாக உங்களை பின்பற்றி வரக்கூடிய ஓராயிரம் மலக்குகளை கொண்டு நிச்சயமாக உங்களுக்கு உதவி உதவி புரிவேன் என்று இறைவன் உங்களுக்கு பதிலளித்தான் என்று வரக்கூடிய இந்த அல் குர்ஆனினுடைய வசனத்தை நாம் ஓதுவோம். பதினேழு நாட்கள் ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் பதினான்கு தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த குர்ஆனினுடைய வசனத்தின் மூலமாக நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சூனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.